Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் ரொம்பவே டேஸ்டியான கிழங்கா மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. நான் 1 கிலோ கிழங்கா மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நம்ம குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி இந்த மீனில் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீன் குழம்பு நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உப்பு மிளகாய் தூளெல்லாம் மீனில் நல்லா ஊறி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் கலந்தாச்சு. இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மீன் உப்பு மிளகாத்தூளில் நல்லா ஊறி இருக்கு. இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். மீன் குழம்பு செய்யறதுக்கு எப்போவுமே இது மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பாத்திரம் ஹீட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு சின்ன வெங்காயமும் பயன்படுத்தியிருக்கேன், பெரிய வெங்காயமும் பயன்படுத்தியிருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் முழுசாக பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லாவே வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் 2 எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனையும் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகிறதுக்கு சரியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இடையில இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறதுனால அடி பிடிச்சிடும். அடி பிடிக்காத அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிருக்கு. இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு msala 40 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு, நல்லா வதங்கியிருக்கு. இப்போ தேங்காய் தக்காளி அரைச்சதை ஊற்றிக்கலாம். நான் 3 பீஸ் தேங்காய், மீடியம் சைஸ் 6 தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துடலாம். இது கலந்து விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சை பழம் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன். இதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். புளி கரைசலை குழம்புல சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணும். எல்லாம் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் 5 பச்சை மிளகாய் லேசாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் பொழுது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும்.
இது கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 20 நிமிஷம் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. இப்போது நம்ம உப்பு மிளகாய் தூளெல்லாம் சேர்த்து ஊற வச்சுருந்த ஒவ்வொரு மீனையும் சேர்த்துடலாம். எல்லா மீன் துண்டுகளையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் எல்லா மீனும் சரியாக குழம்புல படுற அளவுக்கு லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். ரொம்ப நேரம் வேணாம், 2 நிமிஷம் போதும். அவ்வளோதாங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கலாம். லேசாக கலந்து விட்டுக்கலாம். மீன் நல்லா வெந்திருக்கு. நல்லா கம கமன்னு வாசனையோட கிழங்கா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி உப்பு மிளகா போட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம்ல. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalukku subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.